அல்லேலூயா. எங்கேயும் போக போகிறதில்ல, இங்கே தான் இருக்க போகிறோம் இன்னும் ஒரு ஒன் ஹவர். Praise the Lord. பிரபுக்கள் காரணம் இல்லாமல் என்னை துன்பப்படுத்தினார்கள், ஆனாலும் என் இருதயம் உமது வசனத்திற்கே பயப்படுகிறது.
மிகுந்த கொள்ளையுடைமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழ்கிறது போல நான் உமது வார்த்தையின் பேரில் மகிழ்கிறேன்.
பொய்யை பகைத்து அருவருக்கிறேன், உம்முடைய வேதத்தையோ நேசிக்கிறேன்.
உமது நீதி நியாயங்களின் நிமித்தம் ஒரு நாளில் ஏழு தரம் உம்மை துதிக்கிறேன்.
உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை.
கர்த்தாவே, உம்முடைய இரட்சிப்புக்கு நான் காத்திருந்து உமது கற்பனைகளை நேசிக்கிறேன்.
என் ஆத்துமா உமது சாட்சிகளை காக்கும், அவைகளை நான் மிகவும் நேசிக்கிறேன்.
உமது கட்டளைகளையும் உமது சாட்சிகளையும் காத்து நடக்கிறேன். என் வழிகளெல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது.
கர்த்தாவே, என் கூப்பிடுதல் உமது சந்நிதியில் வருவதாக, உமது வசனத்தின்படியே என்னை உணர்வுள்ளவனாக்கும்.
என் விண்ணப்பம் உமது சந்நிதியில் வருவதாக, உமது வார்த்தையின்படி என்னை உயிர்ப்பித்தருளும்.
உம்முடைய பிரமாணங்களை நீர் எனக்கு போதிக்கும் போது என் உதடுகள் உமது துதியை பிரஸ்தாபப்படுத்தும்.
உமது கற்பனைகள் எல்லாம் நீதியுள்ளவைகள், ஆதலால் என் நாவுகள் உம்முடைய வசனத்தை விவரித்துச் சொல்லும்.
நான் உம்முடைய கட்டளைகளை தெரிந்து கொண்டபடியால் உமது கரம் எனக்கு துணையாய் இருப்பதாக.
கர்த்தாவே, உம்முடைய இரட்சிப்பின் மேல் ஆவலாயிருக்கிறேன். உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி.
என் ஆத்துமா பிழைத்திருந்து உம்மை துதிக்க கடவது, உமது நியாய தீர்ப்புகள் எனக்கு உதவியாய் இருப்பதாக. காணாமல் போன ஆட்டைப் போல வழி தப்பி போனேன், உமது அடியேனை தேடுவீராக. உமது கற்பனைகளை நான் மறவேன். ஆமென். நாம் உட்காருவோம். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா சொல்லுவோமா? ஸ்தோத்திரம். இந்த நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்திலே சங்கீதக்காரன் இப்படியாய் சொல்லுகிறான். ரொம்ப பிடிச்ச வசனம் எனக்கு. அதில் ஒரு வசனம் இருக்குது. நூற்றி அறுபத்தி ரெண்டு வாசிக்கும் போது, மிகுந்த கொள்ளையுடைமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழ்கிறது போல
மிகுந்த கொள்ளையுள்ள நான் உமது வார்த்தையின் பேரில்
நான் உமது வார்த்தையின் பேரில் மகிழ்கிறேன்.
மகிழ்கிறேன்.
ஒரு மனுஷன் ஒரு இடத்துல போய் கொள்ளையிடும் பொழுது அளவில்லாத செல்வம் அவனுக்கு கிடைச்சா எவ்வளோ சந்தோஷமா இருக்குமோ, அதே போல அந்த வார்த்தையை படிக்கும்போது அவனுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகுதான். இல்லையா சொல்லுவோமா? மிகுந்த கொள்ளையுடைமை, அதாவது ஒரு மிகுந்த ஒரு ஐஸ்வர்யத்தை ஒரு மனுஷன் வெள்ளி, பொண்ணு, ரத்தினம், வைடூரியம், கோமேதகம் எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் கொள்ளையடிக்கும் போது எவ்வளோ சந்தோஷப்படுவானோ, கண்டுபிடிக்கிறது போல ஒரு புதையலை கண்டுபிடிக்கும் போது எவ்வளோ சந்தோஷப்படுவானோ, ஒரு மகிழ்வானோ, அதே போல வார்த்தையின் பேரில் மகிழ்கிறேன்னு சொல்லிவிட்டு நூற்றி அறுபத்தி மூணுல சொல்றாரு, பொய்யை பகைத்து அருவருக்கிறேன், உம்முடைய வேதத்தையோ நான் நேசிக்கிறேன். ஏன்னா வேதம் ஒருபோதும் பொய் சொல்லவே சொல்லாது. இயேசு கிறிஸ்து பொய் உரைக்கிற தேவன் அல்ல, அவர் சொன்னபடியே செய்கிற தேவன். அதான் வேதம் சொல்லுகிறது, அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
நான் வருவேன், அடக்கம் பண்ணப்படுவேன், மூன்றாம் நாள் என்ன செய்வேன், உயிர்த்தெழுவேன் சொன்னார். சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார் அவர். அது மாத்திரம் இல்லை, நூற்றி அறுபத்தி நான்கு சொல்லுது, உமது நீதி நியாயங்கள் நிமித்தம் ஒரு நாளில் ஏழு தரம் அவர் துதிக்கிறாராம். அல்லேலூயா சொல்லுவோமா? எவ்வளோ ஒரு பாக்கியமான காரியம் இல்லை? ஆ? நம்ம கொஞ்ச நேரம் துதிக்கிறதுக்குள்ளே நம்ம கை கால்லாம் ஒரு மாதிரி ஆகி போகுது, நிற்க முடியல. சில பேர் நெளியிறீங்க. Praise the Lord. ஆனால் வேதம் சொல்லுகிறது ஏழு முறை துதிக்கிறார். ஏன்னா அவர் பயம், ஒரு வேளை நம்ம தவறு பண்ணிட்டா என்ன இருக்குமோ, நீதி நியாயத்தின் நிமித்தம். ஆண்டவர் நீதி செய்கிற தேவன் இல்லையா? நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் நீதி நீதி தான். பேதுருல அழகாக சொல்றார். ஒன்று பேதுருல பேதுரு சொல்லும்போது சொல்றாரு, அவர் பட்சபாதம் இல்லாமல் நியாயம் தீர்க்கிற தேவன். யாருக்கும் பட்சபாதமே கிடையாது. நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் அதற்கேற்ற பலனை நாம் கண்டிப்பாக அடைந்தே தீர வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதனால அவர் சொல்றாரு, நீதியாய் நியாயம் தீர்க்கிறவர் நீங்கள் பிதாவாய் கொண்டிருக்கிறபடினாலே நீங்க என்ன செய்யுங்க, அந்த நியாய தீர்ப்புக்கு பயப்படுங்கன்னு சொல்லி அழகா சொல்றாரு. இல்லையா சொல்லுவோமா? அப்போ அவர் பாருங்க, உம்முடைய வே உம்முடைய உமது நியாய நீதி நியாயங்களின் நிமித்தம் ஒரு நாளில் ஏழு தரம் உம்மை துதிக்கிறேன். அந்தி சந்தி மத்தியானம் மூணு இருக்குது இல்லையா? இது வந்து யாரு? தானியேல் துதிப்பார். எத்தனை எத்தனை முறை? மூன்று முறை தானியேல் துதிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆனால் ஆண்டவர் நம்ம எப்படி துதிக்கணும்? எப்பெல்லாம் எழுந்துக்கிறோமோ அப்பெல்லாம் கர்த்தரை துதிக்கணும். எப்பெல்லாம் நம்ம எழுந்து உக்காடுறோமோ அப்பெல்லாம் ஆண்டவரை துதிக்கணும். அப்படி துதி நமக்குள்ளே வந்துடுச்சுன்னா, முப்பத்தி நாலாம் சங்கீதத்தில் வெள்ளிக்கிழமை நான் சொன்னேன், அந்த ஸ்தோத்திரம் துதி நமக்குள்ளே வந்துடுச்சுன்னா நிறைய காரியங்களை கர்த்தர் செய்கிறாராம். வெக்கப்படாமல் விடுவா, வெக்கப்படவே மாட்டோம். அப்புறம் சோர்ந்து போகவே மாட்டோம்.
நீங்களாக்கி ரட்சிக்கிறார்.
சங்கீதம் முப்பத்தி நாலில் இருக்குது. என்னென்ன காரியம் செய்கிற? பயத்துக்கு நீங்களாக்குவார்.
நீங்களாக்கி விடுகிறார்.
அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும்.
கர்த்தருக்கு என் ஆத்துமா
கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும். அப்படி வந்துட்டு வருது. அது நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார்.
எல்லா பயத்திலும்
ஒருவேளை பயத்தோடு வந்து உக்காந்துருந்தீங்கன்னா உன் பயத்தெல்லாம் கர்த்தர் மாற்றிடுவார். தேவ சமூகம் எது தெரியுமா? கர்த்தர் சமூகம் வந்து துதிக்கிறதுக்காக தான் கர்த்தர் வச்சிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த பேட் எடுத்து வச்சுக்குவா பக்கத்தில். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மளை துதிக்க தான் வச்சிருக்கிறார். தேவ சமூகத்துக்கு வந்து அமைதியாக வந்துட்டு அமைதியாக அமைதியாக வந்துட்டு அமைதியாக எங்கே போகணும் நம்ம? ஆ யார் சொல்றது?
புரியல?
சாவுக்கு வந்தாதான் அமைதியா வந்து
ஆமாம், டெத்து வீட்டுக்கு போனால் தான் அப்படியே அப்படியே சைலண்டாக இருந்துட்டு போவாங்க. இங்கே வந்தால் என்னது? இது உயிர் தெழுந்த நாள். எவ்வளோ சந்தோஷமாக நமக்குள்ளே இருக்கணும். அல்லேலூயா சொல்லுவோமா? அவரை ஒருபோதும் நம்ம மறக்கவே கூடாது. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. இன்னும் நூற்றி அறுபத்தி ஐந்தாம் சங்கீதம் என் வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு சங்கீதம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு என்ன இல்லை? இடரல் இல்லை. ஒரு நாள் நான் சுவிசேஷ ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன். வேலை செய்து கொண்டு அப்படியே வேலையும் செய்து கொண்டிருக்கிறேன். வேலையும் செய்கிறேன், சுவிசேஷ ஊழியமும் செய்கிறேன். சுவிசேஷம்னா எங்கே கூப்பிட்டாலும் போய் பிரசங்கம் பண்ணுறது, ட்ராக்ஸ் கொடுக்கறது, அதெல்லாம் பண்ணி கொண்டிருந்தேன். அப்போ பண்ணி கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய ஆஃபீஸருக்கு ப்ரைவேட்டில் நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன். ப்ரைவேட்டில் நல்லா அந்த ஆட்டோ பார்க்கும்போது கார் மாதிரி இருக்கும். அது என்ன செய்வேன்னு சொன்னால், அதை எடுத்து போய் ஒரு இடத்துல மரத்து நிழலில் விட்டுட்டு, அவர் பெரிய இடத்துல வேலை செஞ்சார், சொல்லக்கூடாது, இடத்த சொல்லக்கூடாது. அந்த இடத்துல வேலை செய்யும்போது அப்படி ரெஸ்ட்டு கிடைக்கும். நீ கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துருப்பா, நான் வரேன்னு சொல்லிட்டு போயிடுவார் அவர். போயிட்டு அப்படி ஓரமாக அந்த நிழலில் நிறுத்திட்டு காலை தூக்கி அப்படியே ஆட்டோக்குள்ளே போட்டு அப்படியே ராஜா மாதிரி அப்படி வச்சுட்டு அந்த பைபிளை படிச்சுக்கிட்டே இருப்பேன். புதிய ஏற்பாடு எப்போ என் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. புதிய ஏற்பாடு என் கையில் அப்படியே இருக்கும். அப்படி படிச்சுக்கினே இருப்பேன். என்னை அறியாமல் நான் படிச்சுக்கினே இருக்கிறேன். ஒரு பெரிய ஆஃபீஸர் என் பக்கத்தில் நிற்கிறார், என்னையே பார்த்துருக்கிறாரு, எனக்கு தெரியல. நான் அப்படியே இன்ட்ரெஸ்டாக, ஏன்னா நீங்கள் நல்லா கவனிங்க, கர்த்தருடைய வேதம் தேனிலும் தெளி தேனிலும் மதுரமாக இருக்குது. நீங்கள் அந்த வசனத்தை உட்கொள்ள ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொன்னால் வேற எல்லாம் வேற இதெல்லாம் படிக்க மாட்டீங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமாம். அந்த சங்கீதக்காரன் அதை ரொம்ப ருசித்து பார்த்தனால்தான் சொல்கிறான், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்லிட்டு அவன் சொல்கிறான், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும். அப்படின்னா என்னன்னா ஒன்றுமே தேவை இருக்காது அவங்களுக்கு, சும்மா வந்து கர்த்தரை துதிச்சுட்டு போவாங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ நின்று கொண்டிருக்கும் போது அந்த ஆஃபீஸர் என் கிட்ட வந்து சொல்கிறாரு, உம்முடைய நே வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கும் மிகுந்த சமாதானம் உண்டு. நானும் நிறைய பேரை பார்க்குறேன், நானும் உன்னை வாட்ச் பண்ணுறேன் ரொம்ப நாளாக. நீ வர, அந்த வண்டியை ஓரம் கட்டுறேன், அழகாக உள்ளே போய் உட்கார்ற, நல்லா பைபிளை படிச்சுக்கிட்டே இருக்கிற, ஃப்யூச்சரில் நீ பெரிய ஆளே பெரிய ஆளாக வருவப்பானார். எப்போ அவர் தெரியாது, நீ ஊழியக்காரன், இது ஊழியக்காரனோட ஒரு பெரிய பதவி எதுவும் கிடையாது தெரியுமா உங்களுக்கு? ஆ? யாராக இருந்தாலும் எனக்கு முட்டி போட்டு தான் ஆகணும். இல்லையா சொல்லுவோமா? எனக்கு பள்ளி இப்போ பள்ளிக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாரோட முட்டி போடணும்.
டே மக்கு, நீ திருந்தவே மாட்டேன்னு சொன்ன கூட வைப்பாங்க, ஜெபம் பண்ணுவா அப்படின்னுவார். ஒரு டீச்சரை சொன்னாங்க எனக்கு, நான் சொல்லிக் கொடுத்த ஆள் நீ ஊழிய ஊழியக்காரன் ஆகிட்ட, எனக்காக ஜெபம் பண்ணிக்கப்பான்றாங்க. தலைமையில கை வச்சு ஜெபம் பண்ணு. சிரிப்பு ஒரு பக்கம், ம-, சந்தோஷம். நமக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சர் தலைமையில் நம்ம கை வச்சு ஜெபம் பண்ணுறோமே, அதை விட பாக்கியம் வேறு எதுவுமே கிடையாது. அதனால தான் வேதம் சொல்லுது, அவன் வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கும் மிகுந்த உனக்கு சமாதானம் ஒன்றா பைபிள் படி. எனக்கு சமாதானமே வேணாம், எப்பவுமே டென்ஷனாகவே இருக்கணும்னா படிக்காத. ரெண்டு வழி தான், ஒன்று இப்படி, ஒன்று அப்படி. எனக்கு சமாதானமே வேணாம், நான் கோபக்காரனாகவே இருக்கணும் அப்படின்னா பைபிளை தொடாத. ஆனால் நீ சமாதானம் உன் வாழ்க்கையில் வேணும், சந்தோஷம் உன் வாழ்க்கையில் வேணும், மகிழ்ச்சி உன் வே-, வாழ்க்கையில் வேணும்னு சொன்னால் வேதத்தை என்ன செய்யணுமா? நேசிக்கணும். நேசிக்கணும்னா அது லவ் பண்ணணும். எதில் லவ் பண்ணணும்? பைபிளை லவ் பண்ணணும். பைபிளை லவ் பண்ணேன்னா உனக்கு வாழ்க்கை சமாதானமாக இருக்கும், இடரலே வராது. யாரும் உன்னை இடரல் கொடுக்க தடை தடைப்படல, தடையை தாண்டி போய்க்கினே இருப்பேன். ஏன்னா அந்த வசனம் உன்னை காப்பாற்றுகிறதா இருக்கிறது. அதை அந்த இருபதாவது வசனம் அடிக்கடி நான் சொல்லுவேன். அந்த வசனத்தை படிக்க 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 அது ஒரு எச்சரிப்பை உனக்கு உண்டாக்கும். பாவங்களை உன்னை விடுதலை ஆக்கும். பாவத்தை விடுதலை அடைஞ்சு உனக்கு சமாதானம் தானாக வந்துடும். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ அவர் சொல்றாரு, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கோ மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை என்று சொல்லிவிட்டு நிறைய காரியத்தை அவர் சொல்லி கொண்டு வருகிறார். நூற்றி எழுபத்தி ரெண்டை வாசிக்கும் போது, உமது கற்பனைகள் எல்லாம் நீதி உள்ளவைகள், ஆதலால் என் நாவு உம்முடைய வசனத்தை விவரித்து சொல்லும் என்று சொல்லிவிட்டு நூற்றி எழுபத்தி நாலுல சொல்றாரு, கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்பின் மேல் ஆவலாய் இருக்கிறேன், உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி. அவர் சொல்றார், உம்முடைய வேதத்தை நான் காத்து கொண்டு எனக்கு மனமகிழ்ச்சியா இருக்குது. அதுக்கப்புறம் தான் இன்னொரு காரியம் சொல்லுகிறது, என் ஆத்துமா பிழைத்திருந்து உம்மை துதிக்க கடவது, உமது நியாய தீர்ப்புகள் எனக்கு உதவியா இருப்பதாக. நான் திரும்ப சொல்றேங்க, எனக்கு அன்பான வாலிப பிள்ளைகளே, வாலிப சகோதர சகோதரிகளே, வயதானவர்களே, சிறு பிள்ளைகளே, படிக்கிறவர்களே, படிக்கும்போது இடையில இதையும் கொஞ்சம் என்ன செய்யுங்க, படிங்க. ஆண்டவர் எல்லா ஆபத்துக்கும் நம்ம விலக்கி காக்கிறவராக இருக்கிறார். அன்னைக்கு அவர் சொன்னார், எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷம். அப்ப என்னை வாட்ச் பண்ணிக்கிறார். ஒரு மனுஷன் நம்மளை வாட்ச் பண்ணா கர்த்தர் நம்மளை வாட்ச் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா? வாட்ச் பண்ணுவார்ல. வேதத்தின் மூலமா ஆண்டவர் நீங்க நல்லா மையப்படுத்தணும். மிகுந்த சமாதானத்தை உண்டு பண்ணுவார். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். ஏன் நம்ம வசனத்தை சொல்றோம் சொல்லு பார்க்கலாம். நம்ம ஜெபம் பண்ணும்போது யார் அதிகமாக வசனம் சொல்லி ஜெபம் பண்றாங்களோ அவங்க வாழ்க்கையில் தேவன் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க வந்து பைபிள் அதிகமாக வாசிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி அர்த்தம். அல்லேலூயா. அப்புறம் கடைசியாக நூற்றி எழுபத்தாறுல சொல்றாரு, காணாமல் போன ஆட்டை போல வழி தப்பி போனேன், உமது அடியனை தேடுவீராக, உமது கற்பனைகளை நான் மறவேன். கற்பனைகளை மறக்கவே கூடாது. அல்லேலூயா. அந்த கற்பனைகளை மறந்தால் தான் கஷ்டம். தேவன் நமக்குன்னு சில கற்பனைகளை வச்சிருக்கிறார், பிரமாணங்களை வச்சிருக்கிறார். இப்போ ரெண்டே பிரமாணத்துல கர்த்தர் கொண்டு வந்துட்டார். இல்லை, ஃபஸ்ட்டு பத்து என்ன சார்? பத்து ஃபஸ்ட்டுண்ணா கட்டளைகள் பத்து பத்துண்ணா ஃபஸ்ட்டுண்ணா தகப்பனையும் தாயையும் பண்றமா தெரில. ரெண்டாவது யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்தில் க்ளீனாக போட்டிருக்குது. ஆ அடுத்தது இதெல்லாம் பொய் சொல்லாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக, இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே வராரு. ஆனால் புதிய ஏற்பாட்டை ரெண்டாக மாற்றிட்டார் ஆண்டவர். அது என்ன சொல்றது?
உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவது போல
ஒன்று. ரெண்டாவது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்திலே உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும்.
முழு பலத்தோடும்
ஆமா, ஆண்டவரில் அன்பு கூறுகிறவன் தான் தீமையை வெறுத்து விடுவான். அல்லேலூயா சொல்லுவோமா? பாவம் செய்கிறோம், பைபிள் படிக்க முடியாது. பைபிள் படிக்காதவன்
பாவம் செய்யாம இருக்க முடியாது.
பைபிள் படிக்காதவன் பாவம் செய்யறான்னு அர்த்தம்.
பாவம் செய்ய முடியாது.
நீ பாவம் செய்கிறவனா இருந்தால் பைபிள் என்ன செய்ய மாட்டேன், அதுகிட்ட அப்படின்னு போயினே இருப்பான். வேதத்தை கேட்கிறவன் வேதத்தை கேட்கணும். ஜபத்தை கேட்கிறவனும் வேதத்தை கேட்கிறவனுக்கு தான் கர்த்தர் சமாதானத்தை கொடுக்குறார். அப்போது காணாமல் போன ஆடாக இருந்த என்னை என்ன செஞ்சேன், நான் வழி தப்பி போனேன், உமது அடியனை தேடுவீராக, உமது கற்பனைகளையும் நான் மறவேன். அப்போ ரெண்டாவது, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நீ எப்படி அன்பு உனக்குள்ளே கூறுறியோ, நம்ம போய் கல்யாணம் பண்ணிட்டுங்கன்னு நான் எவ்வளோ சூப்பராக இருக்கிறேன் பத்தியா, ஆ நான் எவ்வளோ நல்லா இருக்கிறேன்ல அப்படி இப்படின்னு சுற்றி பார்க்குறோம், சுற்றி சுற்றி பார்க்குறோம் கண்ணாடியில். அதனால் மற்றவங்களை நேசிக்கணும், மற்றவங்க மேலே அன்பு கூறணும். அப்படி அன்பு கூர்ந்தா பிதாவின் அன்பு உனக்குள்ளே இருக்கிறது. அதனால் இந்த நூற்றி இந்த இந்த வரியிலே எனக்கு முடித்த வசனம் நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனம், உமது வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கும் மிகுந்த சமாதானம் உண்டு, இடர்லே கிடையாது. தயவு செய்து சொல்கிறேன், தாழ்மையாக சொல்கிறேன், நீங்கள் போயிட்டு தயவு செய்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஐந்து அதிகாரமாவது படிங்க. அது என்ன ஒன்றா படிக்க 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 உனக்குள்ள ஒரு தெளிவை உண்டாக்கிடும். அல்லேலூயா சொல்லுவோமா? படிக்க படிக்க உனக்குள்ள இருக்கிற பிசாசின் கிரியைகள் அழிக்கப்பட்டு விடும். படிக்க படிக்க ஒரு தெய்வீக சமாதானம் உனக்குள்ளே இறங்கி வரும். ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு அதோட விட்டுட்டு திரும்ப ஞாயிற்றுக்கிழமை வரோன்றதெல்லாம் கிடையாது. ஜெபம் நம்முடைய வாழ்க்கை எப்படி தேவையோ வேத வசனம் நம்முடைய வாழ்க்கையில் தேவை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.